Hello all, welcome to Mysterious Medicos. இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குடிவெறி நோய் பொது மருத்துவத்துல இருந்து பார்க்க போறோம். இதுவும் ஒரு ரெக்வஸ்டடான டாபிக். குடிவெறி நோய், இதோட வேறு பெயர் வந்து மாத்தாத்தியம். அடுத்து இயல்பு, கள், சாராயம், அப்புறம் புளிப்பா இருக்கக்கூடிய பழச்சாறு இதெல்லாம் வந்து அதிகமா சாப்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, கண்ட விஷயத்தை எல்லாத்தையும் கண்டவாறு பேசக்கூடிய ஒரு இயல்பு இருக்கிற நோய். அதாவது அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தோன்ற விதத்திலேயே அவங்க பேசிடுவாங்க. குடி வகையோட பண்பு ரொம்ப வறட்சியா இருக்கிறது, புளிப்பு, அப்புறம் வறண்டு போன மாதிரியும் காரமா இருக்கிற மாதிரியும் இருக்கிறதும், அதுக்கப்புறம் ரொம்ப பரவற தன்மையா இருக்கிறதுலாம் வந்து இந்த லிஸ்ட், அதாவது அரௌண்ட் இந்த செவன் விஷயங்கள் வந்து அந்த குடி வகையில இருக்கக்கூடிய பண்புகள். குடி வகையில இருக்கக்கூடிய செய்கை, அதோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, அது நம்ம சாப்பிட்டோன்னே நம்ம பாடிக்கு வந்து ஒரு வார்ம் மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஒரு வார்மா இருக்கக்கூடிய, ஒரு ஹீட்டா இருக்கக்கூடிய ஒரு ஃபீலை வந்து ஏற்படுத்தும். அதுக்கு அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மனசுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஹாப்பி மூடை வந்து கிரியேட் பண்ணும். போக போக என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பாடி அதுக்கப்புறம் நம்மளோட மைண்ட் ரெண்டுத்தையுமே அவன் கொஞ்சம் கொஞ்சமா வந்து குன்றம் செஞ்சிரும். குடிவெறி நோய் அப்படின்னு பார்த்தோம். இதுல நாலு விதமான நிலைகள் இருக்கு. நிலை ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல பித்தத்தோட சிம்டம்ஸ் எல்லாம் அதிகமா இருக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம உடம்புக்கு வந்து ஒரு ஊக்கம், அதுக்கு ஒரு ஹாப்பினஸ் இது எல்லாத்தையும் கொடுத்து நம்ம விஷயங்கள் எல்லாத்தையுமே மறக்க வச்சு ஒரு ஹாப்பியான ஃபீல்ல டான்ஸ் ஆடுறது, பாடுறது அப்படிங்கிற ஒரு ஹாப்பி மூட்ல இருக்கிறது தான் வந்து முதல் ஸ்டேஜ். ஸ்டேஜ் ரெண்டு, ரெண்டாவது நிலையில எப்படி இருப்பாங்க அப்படின்னா, வாதம் வந்து அதிகமாறதுனால ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி வரவங்க போறவங்களை அடிக்கிறதா இருக்கட்டும், இல்ல அவங்களே மறந்து தூங்குறதா இருக்கட்டும், இது மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். ஸ்டேஜ் த்ரீ, மூணாவது நிலையில அவங்க ரொம்பவே துணிவா, ரொம்ப போல்டா வந்து யாரையும் மதிக்காம உள்ள இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஓப்பன் அப்பா பேச ட்ரை பண்ணுவாங்க. இதுக்கு காரணம் வந்து கபம் அதிகமாறதுனால. நாலாவது நிலையில அவங்க உடம்பு ஓவராலா வாதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும், பித்தம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும், கபமும் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஓவராலா முக்குற்றம் எல்லாமே கம்பைன் ஆகி அவங்க பாடி வந்து ஒரு மரம் மாதிரி கீழே விடுவாங்க. இன்கேஸ் அதிகமா அவங்க alcohol கன்சியூம் பண்ணியிருந்தாங்கிற பட்சத்துல உயிரே வந்து இறக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. குடிவெறி நோயோட பொதுக்குறி அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டார்டிங் முதல்ல ஹாப்பினஸை கொடுக்குங்கிறத பார்த்தோம். கொஞ்சம் கொஞ்சமா வனப்பை வந்து அதிகப்படுத்தி, அப்புறம் மயக்கமை வந்து கிரியேட் பண்ணி வாமிட்டை கொடுத்து, அதுக்கு அடுத்தது வந்து கொஞ்சம் கொஞ்சமா தூங்க செஞ்சு அட் லாஸ்ட் வந்து டெத்து கூட அக்கறாக வாய்ப்பு இருக்கு. குற்ற வேறுபாடு, இதுல பித்தம் அதிகமா இருந்தனாலதான் அவங்களுக்கு வந்து டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, இது மாதிரி ஆக்டிவிட்டிஸ் வந்து செய்யறாங்க. அதுக்கு அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா, கீழ் நோக்குங்கள் வந்து அஃபெக்ட் ஆகும். இதனால அவங்களுக்கு ஒரு கான்ஸ்டிபேஷனா வரதா இருக்கட்டும், இல்லாட்டி டயரியா மாதிரி ஏதாவது கழிச்சல் ஏற்படுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து வரும். ஒருவேளை அவங்களுக்கு மேல் நோக்குங்கள் அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா, இதனால அவங்களுக்கு வாந்தியோ இல்ல பிரீத்திங் டிஃபிகல்ட்டிஸோ இதெல்லாம் வந்து ஏற்படும். பருவகாலம் வந்து அஃபெக்ட் ஆகுது. இதனாலதான் அவங்களுக்கு நடுக்கம், வேர்வை, இது மாதிரி விஷயங்கள் தான் ஏற்படுது. குடிவெறி நோயில எந்த நாடி இருக்கும் அப்படின்னா, பித்த நாடி வந்து அதிகமா இருக்கும். பித்தம் வந்து அதிகரிச்சு இருக்கும் அந்த பேஷண்ட்டுக்கு நம்ம பார்க்கும்போது. குடிவெறி நோய்க்கான ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கான மெடிசன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நம்ம நாவல் சாறு, தேன், இஞ்சி இது மூணுத்தையும் வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து அரையில இருந்து ஒரு ஆழாக்கு அளவுக்கு கொடுக்க சொல்றாங்க. ஒருவேளை நம்மளுக்கு வந்து நாக்கு ரொம்ப வறட்சியா இருக்கு, இல்ல வெறி அதிகமா இருக்கு, அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு நம்ம சீரகம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை நல்லா வறுத்துட்டு நல்லா வெடிக்கிற அளவுக்கு அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுல அரை ஆழாக்கு வந்து தேன் ஆட் பண்ண சொல்றாங்க. அதே குவான்டிட்டி வந்து லெமனோட ஜூஸ் வந்து ஆட் பண்ண சொல்றாங்க. இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அதை வடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நாவறட்சி, அதுக்கப்புறம் வெறி வந்து கியூர் ஆயிரும்.
விக்கல் பெருமூச்சு போய் போகிறதுக்கும் வெறி நோய் வந்து தெளியறதுக்கும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கரும்பு ஜூஸ் இருக்கு இல்லையா, அதோட சீரகம், ஏலம், சுக்கு இது மூணுத்தையும் பவுடர் பண்ணி அந்த பேஷண்ட்ஸ்க்கு நம்ம கொடுக்கணும். இவங்க வந்து உடம்பு எரிச்சலோ இல்லை பாடி ரொம்ப ஹீட்டா இருந்துச்சு அப்படின்னா கோல்டா இருக்கக்கூடிய வாட்டர்ல வந்து அவங்க பாத் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கான மெடிசன்ஸ் தான் நம்ம இதில் பாக்குறது. ஒருவேளை அந்த முதல் நிலையில வந்து அவங்களுக்கு குமட்டலோ இல்லை வாந்தியோ இது மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த பேய் புடல், பேய் பீர்க்கங் பீர்க்கு, அதுக்கப்புறம் வந்து சீந்தில், கோரக்கிழங்கு இது எல்லாத்தையும் வச்சு ஈக்குவல் குவான்டிட்டி ஒரு பலங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. அதுக்கு ஈக்குவலா வந்து ஒரு படி வாட்டர் ஆட் பண்ணி எயிட் is one ரேஷியோல வந்து அதை ஃபுல்லா நல்லா ட்ரை அவுட் பண்ற மாதிரி டிகாக்ஷன் மாதிரி அந்த குடிநீரை வந்து காய்ச்சி அதுல கா அரை ஆழாக்கு இது இருக்கு இல்லையா கரும்பு சாறு மிக்ஸ் பண்ணி வந்து கொடுக்க சொல்றாங்க. முதல் நிலையில பார்த்தோம். இப்போ இரண்டாவது நிலை அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கும் ஒரு லிஸ்ட் ஆஃப் மெடிசன்ஸ் கொடுத்திருக்காங்க. பட் இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னா இன்கிரீடியன்ஸ் இருக்கு, பட் நிறைய மெடிசன்ஸ் வந்து புக்ல கொடுத்திருப்பாங்க. பட் நம்ம செலக்டிவான மெடிசன்ஸ் தான் சூஸ் பண்ணிருக்கோம். இதுல காடை ரெண்டு வந்து வேகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த இரண்டாம் நிலையில வந்து காடையை வந்து ஆட் பண்ணிருக்காங்க. அது கூட வந்து நெய், பால், அதுக்கப்புறம் கொஞ்சம் வாசனை பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து அதை நெய்யில வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி அதை வந்து ஒரு ஒன்னு ஒரு உச்சிக்கரண்டி அளவுக்கு பீடியில கொடுக்குறாங்க. அதை மார்னிங் அண்ட் நைட் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. இரண்டாம் நிலைக்கான தலைமுழுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உளுந்து தைலத்தை கொடுக்குறாங்க. மூணாவது நிலைக்கான சூப் மாதிரி இதுக்கு எலும்பு, அதாவது ஆட்டெலும்பு, லவங்கம், இஞ்சி, மிளகெல்லாம் போட்டு ஒரு சூப். மூணாவது நிலைக்கு தலைமுழுக்குக்கான எண்ணெய் வந்து சீச்சாமுட்டி எண்ணெய், இல்ல அரக்கு எண்ணெய், இல்ல சுக்கு தைலம். இந்த மூணு தைலத்துல ஏதாவது ஒண்ணு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா அதே மூன்றாம் நிலைக்கு வந்து இஞ்சி சாறு கூட வந்து சுக்கு திப்பிலி வந்து ஆட் பண்ணி கொடுக்க சொல்றாங்க. ஃபைனல் என்ன அப்படின்னா நாலாம் நிலை. இதுக்கு கண்ணுக்கான மருந்து, அப்புறம் மூக்குக்கான ஒரு மூக்கு பொடி, அதுக்கப்புறம் புகை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் நாலாவது ஸ்டேஜ். நம்ம இந்த வீடியோல குடிவெறி நோயை பத்தி பார்த்திருக்கோம். இதுல எதுக்கு ஸ்பெஷலா செகண்ட் டைப்ல, அதாவது இரண்டாம் நிலையில வந்து இந்த மெடிசன் எடுத்திருக்கோம் அப்படின்னா இதுல காடையை வந்து இன்க்ளூட் பண்ணிருக்காங்கிறத பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்தது என்ன நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா தலைமுழுக்குக்கு என்னென்ன என்ன கொடுக்குறாங்கிறத பார்க்கணும். இரண்டாம் நிலைக்கு என்ன கொடுக்குறாங்க, மூன்றாம் நிலைக்கு என்ன கொடுக்குறாங்க, அதுக்கு அடுத்தது வந்து ஒன்றாம் நிலைக்கு என்ன கொடுக்குறாங்கிறத ஓவராலா பாத்துக்கோங்க. இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. இதே மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது டாபிக்ஸ்ல வீடியோஸ் வேணும்னாலும், இல்ல அகாடமி பத்தியோ இல்ல நம்ம புக்ஸை பத்தியோ ஏதாவது உங்களுக்கு குவரிஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்காக நம்ம மென்டார்ஸ் உங்களை கைட் பண்ணுவாங்க. Thank you for வாட்சிங்.